வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது A I. இது இப்ப நம்ம எல்லார் வாழ்க்கையிலயும் வந்துருச்சு. ஆனா இது வெறும் டெக்னாலஜி தானா, இல்ல நம்ம நம்பிக்கை, நம்ம இறையியல் பார்வையோட இது எப்படி சம்பந்தப்படுது? முகமது கமால் அப்துல் நூர் எழுதிய ஒரு ஆய்வு கட்டுரை இருக்கு, Artificial Intelligence and the Islamic Theology of Technology. அதை வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஏஐயும் இஸ்லாமிய இறையியலும் சந்திக்கிற இடங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வந்து A I என்னென்ன செய்யுங்கிறத தாண்டி இஸ்லாமிய சிந்தனையில இதயம், அதாவது கல்ப் எவ்வளவு முக்கியம், அதை வச்சு இந்த டெக்னாலஜியை நம்ம எப்படி அணுகுறதுன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, ஆரம்பிக்காமா?
சரி, இந்த A I விஷயம் பாத்தீங்கன்னா சிலருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, சிலருக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு. ரெண்டும் கலந்துதான் இருக்கு இல்லையா? ஆரம்பத்திலே இஸ்லாமிய சிந்தனையாளர்கள் இதை எப்படி பாக்குறாங்க? இப்போ யாக்கூப் சௌத்ரி மாதிரி சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மேற்கத்திய பொருள் முதல்வாதத்தோட ஒரு தொடர்ச்சி, நம்ம ஆன்மீகத்துக்கு இது ஒரு சவாலா இருக்குமோன்னு பாக்குறாங்க.
ம் ஓஹோ.
ஆனா இன்னொரு பக்கம் ஷோயப் மாலிக், யூசுப் செலிக் மாதிரியான சிந்தனையாளர்கள் வந்து இல்ல, இது ஒரு அறிவு ரீதியான தூண்டுதல் அப்படின்னு பாக்குறாங்க. அதாவது மனுஷன்னா யாரு, நம்ம தனித்துவம் என்ன அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் திரும்பவும் ஆழமா யோசிக்க இது ஒரு வாய்ப்பு கொடுக்குதுன்னு சொல்றாங்க.
இதுல நிறைய நடைமுறை கேள்விகளும் வருது இல்ல? இப்ப சாதாரணமா கேக்குறாங்க, ஒரு A I தொழுகை நடத்தலாமா? இல்ல ஒரு A I வந்து குரான் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? A I பயன்படுத்துறது ஒரு கட்டத்துல ஷிர்க், அதாவது இணை வைத்தல் ஆயிடுமா? இல்லனா ஒரு A I தனக்குன்னு ஒரு இறையியலை உருவாக்கிக்க முடியுமா? இப்படி நிறைய கேள்விகள்.
உம் ரொம்ப முக்கியமான கேள்விகள் இதெல்லாம். இஸ்லாமிய இறையியலோட அடிப்படையில பார்த்தோம்னா இதுக்கெல்லாம் பதில் வந்து இல்லைதான்.
இல்லைங்களா? ஏன்?
காரணம் இருக்கு. இப்போ தொழுகைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வெறும் செயல் மட்டும் இல்ல, அதுக்கு பின்னாடி நீயத்து வேணும், உள்ளத்தோட நோக்கம், அப்புறம் தக்குவா வேணும், இரையச்சம், குஷு வேணும், பணிவு, இதெல்லாம் வந்து உள்ளத்து சம்பந்தப்பட்டது.
ஆமா, உணர்வு பூர்வமானது.
சரி, ஏஐக்கு இந்த மாதிரி அக உணர்வுகள் கிடையாது. அதனால அது செய்யறது ஒரு செயல் மாதிரி தெரியலாமே தவிர அது உண்மையான வழிபாடு ஆகாது.
ஓகே.
அதே மாதிரிதான் குரான் விளக்கமும். அதுக்கு இஜ்திஹாத் தேவை, அதாவது மூலங்களை நல்லா புரிஞ்சுகிட்டு சூழலுக்கு ஏத்த மாதிரி சுதந்திரமா சிந்திச்சு முடிவெடுக்கிற திறன்.
அதுக்கு வெறும் டேட்டாவை மட்டும் வச்சு பண்றது பத்தாது.
பத்தாது. அதுக்கு ஆன்மீக பார்வை வேணும், ஞானம் அதாவது ஹிக்மா வேணும். ஏஐ ஒரு கருவியா பார்க்கலாம், ஆனா அதையே ஒரு வழிகாட்டியாவோ கடவுளுக்கு சமமாவோ நினைச்சா மட்டும்தான் அது ஷிர்காகும்.
சரி, புரியுது.
இறையியலை உருவாக்கணும்னா அதுக்கு வஹி, அதாவது இறை வெளிப்பாடு அடிப்படை, ஆன்மா, ரூஹு வேணும், தார்மீக பொறுப்புணர்வு வேணும். இதெல்லாம் ஏஐக்கு எங்க இருக்கு? இல்ல.
அதனால ஏஐ கிட்ட போய் இறையியலை எதிர்பார்க்கறது வந்து ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட காதல் செய்ய சொல்ற மாதிரி. இது ஒரு வகைப்பிழை, கேட்டகரி எரர்னு சொல்வாங்க.
ரொம்ப தெளிவா சொன்னீங்க. அப்போ இந்த டெக்னாலஜி மேல இப்படி ஒரு கலவையான உணர்வுகள், சில சமயம் பயம் கூட வர்றதுக்கு என்ன காரணம்? ஏன் இப்போ இந்த விவாதம் இவ்ளோ முக்கியமா இருக்கு?
இதுக்கு வந்து ரெண்டு முக்கிய காரணம் இருக்குன்னு அந்த ஆய்வு சொல்லுது. ஒன்னு நாம வாழ்ற சூழல், இன்னொன்னு ஏஐ டெக்னாலஜியோட உள்ளடக்கம். இப்போ நாம வாழ்ற யுகம் எப்படின்னா, எதுக்கு வாழ்றோங்கிற அர்த்தத்தை விட எப்படி வாழ்றோம், அதாவது வசதிகள், கருவிகள், வழிமுறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
ஆமா, டெக்னாலஜி மையமா இருக்கு.
ஆமா. இதுக்கு முன்னாடி இஸ்லாமிய வரலாறுல பாத்தீங்கன்னா, இப்ப அல்குவாரிஸ்மி இருக்காரு. அவர் ஒரு பெரிய கணித மேதை. ஆனா அவர் தன்னோட அறிவை இஸ்லாமிய சட்டங்களுக்கு உதவ பயன்படுத்தினாரு. அங்க அறிவுக்கு ஒரு தார்மீக வழிகாட்டுதல் இருந்துச்சு.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் இப்ப ஓப்பன்ஹைமர் அணுகுண்ட கண்டுபிடிச்சாரு. அவர் கடைசில அதோட தார்மீக விளைவுகளை நினைச்சு ரொம்ப குழம்பிட்டாரு. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, கல்வி முறையில கூட சயின்ஸ், டெக்னாலஜி, என்ஜினியரிங், மேத்ஸ், அதாவது ஸ்டெம்க்கு தான் அதிக முக்கியத்துவம்.
ஆமா, ஆர்ட்ஸ், ஹியூமானிட்டிஸ்லாம் கொஞ்சம் பின்னால போயிடுச்சு.
அதேதான், அறநீதி, தத்துவம் இதெல்லாம் கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்படுது. இதுவும் ஒரு காரணம்.
அப்போ ஏஐ ஒரு நியூட்ரல் டூல், ஒரு நடுநிலையான கருவின்னு சொல்ல முடியாதா?
அப்படி முழுசா சொல்லிட முடியாது. பொதுவா கருவிகள் நடுநிலையா தோணலாம். ஆனா எந்த ஒரு டெக்னாலஜியும் அதை உருவாக்குறவங்களோட நோக்கம், அவங்க மதிப்பு, அவங்க சமூக பார்வை இதெல்லாம் இல்லாம உருவாகிறது இல்ல.
ஓஹோ, அதோட தாக்கம் அதுல இருக்கும்.
நிச்சயமா இருக்கும். அது கண்ணுக்கு தெரியாம உள்ள இருக்கலாம். இப்போ இஸ்லாமிய பார்வையில நாம மனுஷங்க வந்து பூமியில இறைவனோட பிரதிநிதிகள், கலீஃபா. அப்படின்னா இந்த பூமியையும் இதுல இருக்க வளங்களையும் நாம பொறுப்பா பாத்துக்கணும். அதனால நாம பயன்படுத்துற கருவிகள் கூட நம்ம நோக்கத்தையும் பொறுப்புணர்வையும் காட்டணும். அது வெறும் கருவி இல்ல, அது ஒரு தார்மீக செயல்பாடு.
புரியுது. அப்போ இவ்ளோ சவால்கள் இருக்கும்போது இஸ்லாமிய பார்வை இதுக்கு என்ன தீர்வு சொல்லுது? எப்படி இதை அணுகச் சொல்லுது?
இங்கதான் அந்த ஆய்வோட முக்கியமான கருத்து வருது. அப்துல் நூர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கவனம் வெறும் அறிவை, மைண்ட் மட்டும் பார்க்காம இஸ்லாமிய மரபுல ரொம்ப ஆழமா பேசப்படுற கல்ப், அதாவது இதயத்தை நோக்கி திரும்பணுங்கிறாரு.
இதயம் வெறும் உணர்ச்சிகரமான விஷயமா?
இல்ல இல்ல, இஸ்லாமிய பார்வையில கல்புனா வெறும் எமோஷன்ஸ் மட்டும் இல்ல, அதுதான் உண்மையான புரிதல், தார்மீகமா சரி தப்ப பகுத்தறிகிறது, உள்ளுணர்வு, இறைவனோட தொடர்பு கொள்றது, இது எல்லாத்தோட மையம். குரான்லயே சடன் ஒன் செவன் நைன் வருதுல்ல, அவர்களுக்கு இதயங்கள் இருக்கின்றன, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் விளங்குவதில்லை அப்படின்னு.
ஆமா.
நவீன மேற்கத்திய சிந்தனை வந்து பகுத்தறிவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இந்த இதயத்தோட பங்க குறைத்து மதிப்பிட்டுடுச்சு, இல்லனா கண்டுக்கவே இல்ல. இப்போ ஏஐ வந்து நம்ம அறிவோட எல்லைய பத்தி யோசிக்க வைக்குது. அதே நேரத்துல இந்த இதயத்தோட முக்கியத்துவத்தையும் நம்ம திரும்பவும் உணர வேண்டியிருக்கு.
ம்.
இது ரொம்ப ஆழமான பார்வைதான். அப்போ இந்த இஸ்லாமிய கோட்பாடுகள்லாம் நடைமுறையில ஏஐ மாதிரி டெக்னாலஜிய வழிநடத்த எப்படி உதவும்?
நிச்சயமா உதவும். இஸ்லாமிய சட்டத்துல இருக்கிற சில கோட்பாடுகள் இதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். உதாரணமா கிலாஃபா சொன்னோல, பொறுப்புணர்வு. அது வந்து டெக்னாலஜியை எப்படி பொறுப்பா பயன்படுத்தணும்னு நம்மள யோசிக்க வைக்கும். அப்புறம் இஜ்திஹாத், சுதந்திரமா சிந்திச்சு முடிவெடுக்கிறது. ஏஐ மாதிரி புது விஷயங்களுக்கு நம்ம சட்டகத்துக்குள்ள எப்படி தீர்வு காணுறதுன்னு இது வழிகாட்டும். இன்னொன்னு மஸ்லஹா முர்ஸ்லா, அதாவது பொது நலனை முக்கியமா பாக்குறது. ஏஐயை எப்படி சமூக நன்மைக்கு பயன்படுத்தலாம்னு இது வழிகாட்டும். அதே சமயம் சத் அல் தராயிஃப்னு ஒன்னு இருக்கு, தீமைக்கு போற வழிகளை அடைக்கிறது. அதாவது ஏஐனால வர்ற ஆபத்துகளை முன்கூட்டியே பார்த்து அதை தடுக்கிறது.
ஆக நல்லது செய்யறதும் முக்கியம், கெட்டதை தடுக்கிறதும் முக்கியம். ஒரு பேலன்ஸ்.
கரெக்ட். இந்த ரெண்டும், மஸ்லஹாவை தேடுறதும் சத்தல் தராயிஃப் படி தீமைய தடுக்கிறதும் ஒரு சமநிலையான அணுகுமுறைய நமக்கு கொடுக்குது.
இதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் பெரிய விஷயமா, சமூகம் சார்ந்து கொள்கை சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இதுல தனிப்பட்ட முறையில நீங்க, நான், நம்ம நேயர்கள், நம்மளோட பங்கு என்ன? நாம என்ன செய்ய முடியும்?
இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா எந்த மாற்றமும் தனி மனுஷங்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். குரான்ல பதிமூணு புள்ளி பதினொன்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா, ஒரு சமூகம் தன்னைத்தானே மாத்திக்காத வரைக்கும் அல்லாஹ் அவங்கள மாத்த மாட்டான் அப்படின்னு. வெறும் சட்டமோ ரூல்ஸோ மட்டும் பத்தாது. ஒவ்வொரு தனி நபரோட நியத், அதாவது எண்ணம், அவங்களோட தக்வா, இறையச்சம், இதுதான் அடிப்படை.
அப்போ நம்மள நாமே கேள்வி கேட்டுக்கணும்.
ஆமா, நாம கேட்க வேண்டிய முக்கியமான கேள்வி என்னன்னா, ஏஐ நமக்கு என்ன செய்யுதுங்கிறத விட ஏஐ நம்ம என்னவா மாத்துது? What is A I doing to us?
ம், அது முக்கியம்.
ஏஐய நாம நிறைய பயன்படுத்துறதால நம்மளோட சிந்திக்கிற திறன் குறையுதா? நாமளே எழுதுறது குறையுதா? மனுஷங்க கூட பேசுறது, பழகுறது இதுல எல்லாம் பாதிப்பு வருதா? நாம ஏஐய பயன்படுத்துற விதம் நம்ம ஆன்மீக நோக்கத்தோட, நம்ம சமூக பொறுப்போட பொருந்தி போகுதா? இப்படி ஒவ்வொருத்தரும் தங்கள பத்தியும் தங்களுடைய டெக்னாலஜி பயன்பாடு பத்தியும் ஒரு தார்மீக விழிப்புணர்வோட யோசிக்கணும்.
ஆமா.
அப்படி தனிநபர்கள் கிட்ட விழிப்புணர்வு வந்தாதான் அது சமூக அளவுல ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா ஏஐங்கிறது வெறும் டெக்னாலஜி இல்ல. அது நம்ம நம்பிக்கை, நம்ம தார்மீகம், மனுஷன்னா யாருங்கிற அடிப்படை கேள்விகள் வரைக்கும் நிறைய விஷயங்களை கிளப்புது. இத பேஸ் பண்ண இஸ்லாமிய பார்வை வந்து வெறும் சட்டத்திட்டங்களை மட்டும் பார்க்காம இதயத்தை, அதாவது கல்ப மையமா வச்சு நம்ம தனிப்பட்ட பொறுப்புணர்வோட சுய பரிசோதனையோட இதை அணுகணும்னு சொல்லுது. அப்படிதானே?
ரொம்ப சரியா சொன்னீங்க. நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி சிந்தனை.
இப்போ ஏஐயை எப்படி கண்ட்ரோல் பண்றது, எப்படி ரூல்ஸ் போடுறதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த ஆய்வு எழுப்புற கேள்விகள் இருக்கே, இதயத்தோட பங்கு என்ன, தார்மீக பொறுப்புணர்வுனா என்ன, உண்மையான புரிதல்னா என்ன? இந்த கேள்விகளோட நீங்க தனிப்பட்ட முறையில உங்களை ஈடுபடுத்திக்கிறது, அத பத்தி யோசிக்கிறது, இந்த வேகமான டெக்னாலஜி காலத்துல உங்களுடைய உள்ளார்ந்த ஞானத்தை, ஹிக்மாவை வளர்த்துக்க எப்படி உதவும், உங்க இதயத்தை சீர்திருத்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு உங்க நடைமுறை வாழ்க்கையில உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது, இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.